வணக்கம் மக்களை, Padikkattu யூடியூப் சேனல் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. அதிகமான பேர் எதிர்பார்த்துட்டு இருந்த இந்திய அஞ்சல் துறையில GDS பணிக்கான ஆள் சேர்ப்பு அறிவிக்கை தற்போது வெளியிட்டிருக்காங்க. இதற்கு 10ஆம் வகுப்பு படித்திருந்தாலே போதும், தேர்வுகள் எதுவுமே கிடையாது. முழுக்க முழுக்க 10ஆம் வகுப்பு மதிப்பெண் அடிப்படையில மட்டுமே இந்த பணிக்கான ஆட்களை தேர்வு பண்றாங்க. இந்த வேலைவாய்ப்பு செய்தியை பற்றி முழுமையா நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால நீங்க இன்னும் Padikkattu யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போதான் இந்த சேனல்ல நாங்க போஸ்ட் பண்ற வேலைவாய்ப்பு செய்திகள் மற்றும் முக்கியமான தகவல்கள் உங்களை எளிமையாக வந்து சேரும். வாங்க இந்த வேலைவாய்ப்பு செய்தியை பத்தி பார்க்கலாம். இந்த வேலைவாய்ப்பிற்கான ஆள்சேர்ப்பு அறிவிக்கையின் மூலமாக நமது இந்திய அளவில் 44,228 காலி பணியிடங்களுக்கான ஆட்களை தேர்வு பண்ண இருக்காங்க. இதுல தமிழ்நாட்டில் மட்டுமே 3,789 காலி பணியிடங்களுக்கான ஆட்களை தேர்வு பண்ண இருக்காங்க. இந்த ஆள்சேர்ப்பின் மூலமாக மூன்று விதமான பதவிகளுக்கான ஆட்களை தேர்வு பண்ண இருக்காங்க. அது BPM, அதாவது பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர், அடுத்து ABPM, அதாவது அசிஸ்டன்ட் பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர் மற்றும் டேக்ஸ் சேவாக்ஸ். இதுல பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர் ஒரு பிரிவாகவும், அசிஸ்டன்ட் பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர் மற்றும் டேக்ஸ் சேவாக்ஸ் ஒரு பிரிவாகவும் ஆட்களை தேர்வு பண்ண இருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பிற்கான குறைந்தபட்ச கல்வி தகுதியாக விண்ணப்பதாரர் 10ஆம் வகுப்பு படித்திருந்தாலே போதும். மற்ற தகுதிகளாக knowledge of computer, knowledge of cycling, adequate means of லைவ்லிஹுட்னு கொடுத்துருக்காங்க. இந்த மூன்று தகுதிகளும் கம்பல்சரி கிடையாது. விண்ணப்பதாரர் 10ஆம் வகுப்பு படித்து பாஸ் ஆகியிருந்தாலே போதும், இந்த வேலை வாய்ப்பிற்கு தாராளமாக விண்ணப்பிக்க முடியும். இந்த வேலை வாய்ப்பிற்கான குறைந்தபட்ச வயது தகுதியாக 18உம் அதிகபட்ச வயது தகுதியாக 40உம் நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. மேலும் இந்த வயதுல வயது தளர்வு, அதாவது ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்திருக்காங்க. விண்ணப்பதாரர் SC ST வகுப்பினராக இருந்தால் 5 வருட ஏஜ் ரிலாக்ஸேஷனும், OBC வகுப்பினராக இருந்தால் 3 வருட ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுக்குறாங்க. மேலும் விண்ணப்பதாரர் EWS, அதாவது எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் அந்த பிரிவினராக இருந்தால் அவர்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் கண்டிப்பாக கிடையாது. மேலும் விண்ணப்பதாரர் PWD, அதாவது மாற்றுத்திறனாளியாக இருந்தால் அவர்களுக்கு 10 வருட ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. அதே PWD விண்ணப்பதாரர் SC ST வகுப்பினராக இருந்தால் அவர்களுக்கு 15 வருட ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. அதே PWD விண்ணப்பதாரர் OBC வகுப்பினராக இருந்தால் அவர்களுக்கு 13 வருட ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க.
மேலும் இந்த வேலை வாய்ப்பிற்கு ஆன்லைன்ல தான் நீங்க விண்ணப்பிக்க முடியும். அப்படி விண்ணப்பிக்க செல்லும் போது என்னென்ன ஆவணங்கள் உங்க கையில வச்சிருக்கணும்னா, நீங்க 10ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ் கட்டாயமாக வைத்திருக்க வேண்டும். கம்யூனிட்டி சர்டிபிகேட் கையில வச்சுக்கோங்க. மேலும் ஐடி ப்ரூஃபாக ஆதார் அட்டையோ ஓட்டர் ஐடியோ ஏதேனும் ஒரு ஐடி ப்ரூஃப் நீங்க கையில வச்சிருக்கணும். மேலும் உங்களோட மொபைல் நம்பர் தேவைப்படும், இமெயில் ஐடி தேவைப்படும். உங்க மொபைல் நம்பருக்கும் இமெயில் ஐடிக்கும் ஓடிபி வரும்ன்றதுனால நீங்க கண்டிப்பா மொபைலை கையில வச்சுட்டு அப்ளை பண்றது சுலபமாக இருக்கும். மேலும் விண்ணப்பதாரர் EWS பிரிவினராக இருந்தால் அதற்கான சான்றிதழும், மாற்றுத்திறனாளி பிரிவில் அப்ளை பண்றவங்களாக இருந்தால் அதற்கான சான்றிதழும் கண்டிப்பாக வச்சிருக்கணும். அடுத்தபடியாக விண்ணப்ப கட்டணம். விண்ணப்பதாரர் SC ST பிரிவினராக இருந்தாலோ, PWD பிரிவினராக இருந்தாலோ அல்லது பெண்ணாக இருந்தாலோ அவர்களுக்கு விண்ணப்ப கட்டணம் எதுவுமே கிடையாது. இவர்களை தவிர்த்து மற்ற அனைத்து விண்ணப்பதாரர்களும் விண்ணப்பித்த உடனே 100 ரூபாய் விண்ணப்ப கட்டணமாக ஆன்லைன்லேயே செலுத்த வேண்டியிருக்கும். விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி 5/8/2024. கடைசி தேதி சமயத்துல இணையதள குறைபாடுகள், அதாவது சர்வர் பிரச்சனை, நெட்வொர்க் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அதனால இந்த கடைசி தேதியவே நீங்க எதிர்பார்க்காம முன்னக்கூடியே இந்த வேலை வாய்ப்புக்கு ஆன்லைன்ல விண்ணப்பிச்சிருங்க. மேலும் நீங்க விண்ணப்பிச்ச விண்ணப்பத்துல ஏதேனும் பிழைகள் தவறுகள் விட்டிருந்தா அதை திருத்தம் செய்வதற்கான தேதிகளும் கொடுத்திருக்காங்க. அதாவது 6/8/2024 தேதியிலிருந்து 8/8/2024 தேதிக்குள்ள நீங்க விண்ணப்பத்துல விட்டிருக்க பிழைகளை திருத்தம் செய்துக்கிற முடியும். இந்த வேலை வாய்ப்பிற்கு விண்ணப்பிப்பதற்கான இணையதள முகவரி இந்த கொடுத்திருக்கோம். அதாவது https://indiapostgdsonline.gov.in இந்த இணையதளத்துல போயிட்டு நீங்க இந்த வேலை வாய்ப்பிற்கு விண்ணப்பிச்சிருக்க முடியும். மேலும் விண்ணப்பதாரர்கள் இந்த வேலை வாய்ப்பிற்கு விண்ணப்பிப்பதற்கு முன்பாக இந்த இணையதள முகவரியில போயிட்டு எந்தெந்த வில்லேஜ் போஸ்ட் ஆபீஸ்ல வேக்கண்ட் போட்டிருக்காங்க, அந்த போஸ்ட் ஆபீஸ்ல உள்ள வேக்கண்ட் எந்த பிரிவினருக்கு போட்டிருக்காங்க, அதாவது OBC பிரிவினருக்கு போட்டிருக்காங்களா, SC ST பிரிவினருக்கு போட்டிருக்காங்களா, PWD பிரிவினருக்கு போட்டிருக்காங்களா அப்படின்றத செக் பண்ணிட்டு நீங்க எந்த பிரிவினரை சேர்ந்தவராக இருப்பீர்களோ அந்த பிரிவுல எந்தெந்த வில்லேஜ் போஸ்ட் ஆபீஸ் வேக்கண்ட் போட்டிருக்காங்களோ அதை பூரா லிஸ்ட் எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்க இந்த வேலை வாய்ப்பிற்கு விண்ணப்பிங்க. ஏன்னா SC ST வகுப்பினருக்கு ஒரு சில போஸ்ட் ஆபீஸ் ஒதுக்கியிருக்காங்க, OBC பிரிவினருக்கு ஒரு சில போஸ்ட் ஆபீஸ் ஒதுக்கியிருக்காங்க, EWS வகுப்பினருக்கு ஒரு சில போஸ்ட் ஆபீஸ் ஒதுக்கியிருக்காங்க, PWD பிரிவினருக்கு ஒரு சில போஸ்ட் ஆபீஸ் ஒதுக்கியிருக்காங்க. அவங்க அவங்களுக்கான இடஒதுக்கீட்டுக்கு எந்தெந்த போஸ்ட் ஆபீஸ் ஒதுக்கியிருக்காங்களோ அந்தந்த போஸ்ட் ஆபீஸுக்கு நீங்க விண்ணப்பிச்சீங்கன்னா உங்களுக்கு வேலைகள் கிடைப்பதற்கு இன்னும் சுலபமா இருக்கும்.
ஒருவேளை நீங்க ஏதேனும் ப்ரௌசிங் சென்டர்ல போயிட்டு இந்த வேலை வாய்ப்புக்கு விண்ணப்பிக்கிறீங்கன்னா அவங்ககிட்ட சொல்லியே இந்த லிஸ்ட் அவுட் கேட்டு வாங்குங்க. அதாவது எந்தெந்த வகுப்பினருக்கு எங்கெங்க இடஒதுக்கீடு இருக்குன்ற அட்டவணையை கேட்டு பிரிண்ட் அவுட் எடுத்து கூட நீங்க நோட் பண்ணிட்டு அதுக்கு பிறகு இந்த வேலை வாய்ப்புக்கு விண்ணப்பிச்சிருங்க. இந்த வேலை வாய்ப்புல விண்ணப்பிச்சு அனைவரும் தேர்வில் வெற்றி பெற Padikkattu யூடியூப் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த வேலைவாய்ப்பு செய்தி மற்றவர்களையும் சென்றடைய ஏதுவாக இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. ஏதேனும் நிறை குறைகள் இருந்தா வீடியோ கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் இது போலான செய்திகளை உங்கள்கிட்ட எளிமையா கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு எங்களுக்கு ஒரு உத்வேகம் இருக்கும். நன்றி, வணக்கம்.